குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் textiles.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Veerappan அவர்கள் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து கொடுக்குறாரு, பத்திரிகைகளில் பேசணும்னு ஆசைப்படுறாரு, கவர்மெண்ட்டுக்கு வந்து தூது அனுப்புறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இவ்வளோ பண்ணுறவர் ஏன் இப்படி ஒரு கொடியவராக இருக்காரு?
இல்லை, கொடியவர் ஆனதுங்கிறது அவர் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த ஊரினுடைய வாழ்க்கை சூழல். ஒரு கொலை அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா அந்த கொலையை தேடி காவல்துறை வருது. அந்த காவல்துறை அதிகாரிகள் இவரை பிடிக்க முடியல, அதனால் பக்கத்தில் இருக்கிற மக்களை நெருக்குதல் உள்ளாக்குறாங்க, அவங்கள பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க போது அவரை கொல்றாரு. இப்படியே அதனுடைய வன்மம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு போயிடுது. அது கணக்கீட்டின்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 132 கொலைகள்னு சொல்கிறாங்க. ஆனால் 140க்கு மேலே இருக்கும் அவர் சொன்னது. யானைத்தந்தம் விற்பனைங்கிறது ஆரம்ப காலத்தில் அவர் கொண்டு வந்தது. முதல்ல கோயம்புத்தூரில் இருக்கிற எஸ்பி சுப்பிரமணி அப்படிங்கிற ஒருத்தர் தான். அவரை வனத்துறை அதிகாரிகள் கைது பண்ணுறாங்க. அது குறிப்பாக டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கைது பண்ணுறாரு. இந்த காடுகளில் எத்தனை பேர் யானை வேட்டையாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு தரவுகளை அவர் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் ஆவணப்படுத்துறாரு. அதில் வந்து ஒரு 130 பேர் மேலே வர்றாங்க யானை வேட்டையாடக்கூடிய தொடர்ந்து குழுக்கள். அந்த 130 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே அவர் பிடிச்சிடுறாரு. ஆனால் வீரப்பனை பிடிக்கவே முடியல. அந்த கள்ளிப்பள்ளம் அப்படிங்கிற ஊரில் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் 3 பேர் இருக்காங்க. சந்திரக்கட்டை அங்கே போச்சுன்னா வாங்கின ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வேறு லாரியில் பேக் பண்ணி அவங்களுக்கு ரைஸ் மில், தென்னந்தோப்பு, டிரான்ஸ்போர்ட்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு மாற்றி வேறு இடத்துக்கு அனுப்பிடுவாங்க, கையில் இருக்காது. அப்போ வனத்துறை அதிகாரிகள் எங்கே போச்சு என்னங்கிறத விசாரிச்சு அங்கே போய் பார்க்கும்போது பொருள் இருக்காது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் செஸ், ராஜா ராணி அந்த மாதிரி பொம்மைகள் இருக்குல்ல, அந்த பொம்மைகள் யானைத்தந்தத்தில் செஞ்சதை வாங்கியிருக்காங்க. ஆசிய நாடுகளில் புத்தருடைய சிலை, தாய்லாந்து, மலேசியா, பர்மா போன்ற நாடுகளில் பெண்கள் அணியக்கூடிய வளையலில் யானைத்தந்தத்தில் செய்யப்பட்ட வளையல்கள் இருக்குது. அது விலை கொடுத்து வாங்குறாங்க. அதாவது தங்கம், வெள்ளி, அடுத்ததாக யானைத்தந்தம் மார்க்கெட்டில் விற்கிற அளவுக்கான இருந்திருக்கு. சர்வதேச அளவில் கைவினைப் பொருட்களாக யானைத்தந்தத்தில் செய்யப்பட்ட எந்த பொருளையும் யாரும் விற்கக்கூடாதுங்கிற ஒரு 91, 96 ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ காவல்துறைக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க. அந்த சுதந்திரம் பல இடங்களில் தவறாக பயன்படுத்தப்பட்டது. வீரப்பன் தேடுதல் வேட்டையில் போன அதிரடிப்படையினரே செம்மந்தி மலையில் ஒரு இடத்துல அந்த மாதிரி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டாங்க, பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இதையெல்லாம் அரசு கண்டிக்கலை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை. இப்போ அவர் செஞ்சிருக்கிற கொலையிலேயே பழங்குடிகள் மக்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேருக்கு மேலே கொண்டிருக்காரு. அவங்க எல்லாமே அவருடைய பார்வையில் துரோகின்னு சொல்கிறார். அந்த மக்களுக்கு 2 விதமான சிக்கல் இருக்குது. ஒன்று, வீரப்பன் குழு வருது அப்படிங்கிற தகவலை போலீஸுக்கு சொல்லினா போலீஸ் அடிப்பாங்க, சித்திரவதை முகாமில் கொண்டு போய் வச்சிருவாங்க. வீரப்பனுக்கு உதவி செஞ்சால் தடா வழக்கில் உள்ள போயிடுவாங்க. நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வீரப்பன், போலீஸ் இந்த 2 பிரச்சனைகளுக்கு இடையில அதிகமாக பாதிக்கப்பட்டது அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்கள் குறித்து வந்த வெப்சீரிஸ் பற்றி தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே பேசப்பட்டுருக்கு. உங்களுக்கு அவரை பற்றியும் தெரியும், இப்போ வந்திருக்கக்கூடிய வெப்சீரிஸினுடைய ஆழமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் எனக்கு என்ன கேள்வி முதல்ல உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா, வீரப்பன் அவர்கள் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து கொடுக்குறாரு, பத்திரிகைகளில் பேசணும்னு ஆசைப்படுறாரு, கவர்மெண்ட்டுக்கு வந்து தூது அனுப்புறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இவ்வளோ பண்ணுறவர் ஏன் இப்படி ஒரு கொடியவராக இருக்காரு?
இல்லை, கொடியவர் ஆனதுங்கிறது அவர் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த ஊரினுடைய வாழ்க்கை சூழல்.
அவராக விரும்பி ஏற்றுக்கிட்டதில்லை. அந்த ஊரினுடைய அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, மக்கள் வாழக்கூடிய ஒரு 1000 பேர் வாழக்கூடிய ஒரு நகரம் மாதிரி இருக்கிற ஒரு ஊர்லேருந்து சராசரி ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஊர். அந்த ஊருக்கு அரசு தெரியாது, நீதிமன்றம் தெரியாது, காவல்துறை தெரியாது. அவங்க தெரிஞ்சதெல்லாம் வனத்துறை பணியாற்றக்கூடிய ஒரு 4-5 அதிகாரிகள் அவங்க தான். அதை தாண்டி இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு எப்படி இருக்குது, நம்ம எப்படி இயங்குறோம் அப்படிங்கிறது தெரியாது. பசிச்சா வேட்டையாடுவாங்க, மீன் பிடிப்பாங்க. காட்டுக்குள்ளே போனால் மான் கடத்தி பன்றி ஏதாவது ஒன்று வேட்டையாடி சாப்பிட்றது, முயலை வேட்டையாடி சாப்பிட்றது, இப்படியான வாழ்க்கை முறை வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு வர்ற அந்த காலகட்டத்தில் அரசு அவங்கள சரியாக கவனிக்கலை, அந்த ஊரை வந்து சரியாக கவனிக்கலை. அப்போ வந்து இவர் வயிற்று பிழைப்புக்காக வேட்டைக்கு போகிறாரு. அடுத்த கட்டமாக அந்த காலகட்டங்களில் யானை வேட்டை, யானை தந்தம் வந்து ஒரு கிலோ 1000 ரூபா அப்படிங்கிற அந்த ரேட்டு தான் விற்றுருக்கு. ஒரு 10,000 ரூபா கிடைக்கும் ஒரு யானையை கொண்டா அப்படிங்கிறனால அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது தவறு, இதையெல்லாம் செய்யக்கூடாது, இதை செய்யாமலே நீங்கள் வாழலாம் அப்படிங்கிறதுக்கான வாழ்க்கை பாதுகாப்பை அந்த காலகட்டங்களில் அரசு செய்யலை. இன்றைக்கி செஞ்சிருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் அந்த வசதிகளை செஞ்சு கொடுக்கல. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், அவன் வாழ்வதற்கு தேவையான அந்த அடிப்படை வசதிகளை அரசு செய்யாது இருக்கிற காரணத்தினால தான் அவர் இந்த மாதிரி மாறுறாரு. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அந்த உள்ளூருக்குள்ளே தாதாவாக சுற்றிக்கிட்டு இருந்த சிலர் அவங்களுடைய நடவடிக்கைகள் அது பிடிக்காதனால அந்த கொலையில் வந்து கொண்டு போய் முடிக்கிறாரு. ஒரு கொலை அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா அந்த கொலையை தேடி காவல்துறை வருது. அந்த காவல்துறை அதிகாரிகள் இவரை பிடிக்க முடியல, அதனால் பக்கத்தில் இருக்கிற மக்களை நெருக்குதல் உள்ளாக்குறாங்க, அவங்கள பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க போது அவரை கொல்றாரு. இப்படியே அதனுடைய வன்மம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு போயிடுது. அது கணக்கீட்டின்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 132 கொலைகள்னு சொல்கிறாங்க. ஆனால் 140க்கு மேலே இருக்கும் அவர் சொன்னது. இந்த அளவில் அது அதிகமாக போயிடுச்சு. இதுதான் காரணம், வேற ஒன்றும் பெரிய காரணம் கிடையாது. இதையெல்லாம் நியாயப்படுத்துறதுக்காக அவர் பல கதைகள் சொல்லுவார். அது புராணத்திலிருந்து, வரலாற்றிலிருந்து, சமீபத்திய அரசியலிருந்து உதாரணங்களை சொல்லுவார். ஆனால் அது வெகுஜனங்களாக கேட்குறவங்களுக்கு வேண்டுமானால் அது சரியாக இருக்குமோ, நம்ம ஒரு அரசியல் அமைப்பின் கீழ் ஒரு நாட்டின் குடிமக்களாக வாழக்கூடிய நம்ம அதன்படி நடக்கிறோமா அப்படின்னா அதில் சிக்கல் இருக்கும், அது செய்ய சாத்தியப்படாது.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, அவர் வந்து நிறைய அடிபட்டு வந்ததுனால அந்த வாழ்க்கை சூழல் காரணமாக இந்த மாதிரி மாறிட்டார் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி மாறியதற்கு அப்புறமா இந்த கடத்தல் பொருட்கள், சந்தன மரமாக இருக்கட்டும், இல்லை யானை தந்தமாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் அவர் விற்பனை செய்யறதுக்கு வெளியே வந்து தான் ஆகணும். அப்போ அதை வந்து கண்டிப்பாக மாற்றிருப்பாங்களே ஒரு இடைத்தரகர் மூலமாக.
ஆமாம்,
அவங்க பேர் எதுவுமே இப்போ வரைக்குமே, இன்னைக்கு டேட் வரைக்குமே வந்து வெளியில் வரலையே சார்.
இல்லை வந்திருக்கு, அது நமக்கு பார்வைக்கு தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான்.
ம்
யானைத்தந்தம் விற்பனைங்கிறது ஆரம்ப காலத்தில் அவர் கொண்டு வந்தது. முதல்ல கோயம்புத்தூரில் இருக்கிற எஸ்பி சுப்பிரமணி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட தான்.
ம்
அவரை வனத்துறை அதிகாரிகள் கைது பண்ணுறாங்க. அது குறிப்பாக டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கைது பண்ணுறாரு. இந்த காடுகளில் எத்தனை பேர் யானை வேட்டையாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு தரவுகளை அவர் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் ஆவணப்படுத்துகிறாரு. அதில் வந்து ஒரு 130 பேர் மேலே வர்றாங்க யானை வேட்டையாடக்கூடிய தொடர்ந்து குழுக்கள்.
ம்
அந்த 130 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே அவர் பிடிச்சிட்றாரு.
ம்
பிடிச்சி விசாரிக்கிறாரு, இனிமேல் யானை வேட்டையாடக்கூடாது. அவருக்கு விசாரிக்கும் போது ரொம்ப யதார்த்தமாக, நீ என்னுடைய வாழ்க்கை சூழல் என்ன, எதுக்காக வேட்டையாடுற, யானையை கொல்றது தப்பு, யானை இந்த உலகத்திலேயே இருக்கிறதுல ஒரு பெரிய உயிரினம், அது நமக்கு மட்டுமே கிடைச்சிருக்க ஒரு கொடை, வேறு உலகத்தில் வேறு எந்த நாடுகளையும் கிடையாது.
ம்
தாய்லாந்து, பர்மா, இலங்கை, இந்தியா மாதிரி குறிப்பிட்ட நாடுகள் தான் இருக்குது, இதை நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி திருத்தி அவங்கள மாற்று வழி கொண்டு வர்றதுக்கான வேலைகள் எல்லாம் செய்கிறார் ஸ்ரீனிவாசு. ஆனால் வீரப்பனை பிடிக்கவே முடியல, சந்திக்கவே முடியல. இவர்கிட்டயே பிடிக்கிறதுக்கு அல்லது சரணடை வைக்கிறதுக்கான பல முயற்சிகளை செய்கிறார். அதுக்குள்ள அப்புறம் அவர் பணிமாற்றம் பண்ணி போயிடுறார். இந்த காலகட்டங்களில் அவர் எடுத்த தரவுகளின் அடிப்படையில் எஸ்பி சுப்பிரமணியம் ஒருத்தர் பிடிக்கிறாங்க. அவங்கள பல்வேறு விதமான நெருக்குதல். அப்போ சாம்ராஜ்நகருடைய டிஎஸ்பியாக இருந்த எம்ஆர் பூஜார் இவங்க ரெண்டு பேருமே போய் கைது பண்ணி கொண்டு வந்து பார்க்குறாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, வெட்டக்கூடியவன் கையில் வெட்டும்போது ஒரு பொருள் இருந்தது. யானையை கொல்லும்போது அந்த பொருள் அவர் கையில் இருந்ததுன்னா அவரை குற்றவாளியாக்க முடியும். யானையை கொண்டதுக்கு பிறகு அந்த யானை டீகம்போஸ் ஆனதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்த அந்த தந்தத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னால் அதை நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாது, வழக்கு தள்ளுபடி ஆயிரும். அதே மாதிரி வீரப்பங்கிட்ட யானை தந்தம் வாங்கினான்னு சொல்லி எஸ்பி சுப்பிரமணியத்தை கைது பண்ணால் அவர் வீட்டில் எந்த யானை தந்தமுமே கிடையாது. அவருடைய மகன் மும்பையில் இருக்கார். இங்கே வரக்கூடிய யானை தந்தங்களை அவர் பல தொழில்கள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தொழில்களுக்கு இடையில ஏதாவது ஒரு வண்டியில் டிரான்ஸ்போர்ட்டில் வச்சு மும்பை அனுப்பிடுறார். ட்ரெயின்லேயோ பார்சல் சர்வீஸ்லையோ தனி வண்டியை வச்சு அனுப்பிடுறாரு. மும்பை போன அந்த பொருள் கள்ளச்சந்தை வழியாக வேறு பொருளுங்கிற அந்த பேரில் வெளிநாட்டுக்கு போயிடுது. அப்போ அவங்கள கைது பண்ணி நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாது. இந்த சிக்கல் இருக்குது. அதனால் அந்த ஆவணங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் எப்போ கைது பண்ணலாம் என்னங்கிற பார்க்குறாரு, முடியல. அதுக்கப்புறம் அவர் சட்டத்துக்கு முரணான சில வகையில் கொண்டு வந்து பயமுறுத்தி அவருடைய சொத்து டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் வச்சு இனிமேல் நீ யானை தந்தம் வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு மாற்றி அனுப்பிடுறாரு. அதே நேரத்தில் கேரளாவுடைய பல பகுதிகளில் யானை தந்தங்களை, அது கேரளாவில் யானை வளர்க்குறதுக்கு அரசு லைசன்ஸ் கொடுக்குது. அந்த யானைகள் இறந்து போனதாக சொல்லி ஒரு 15 அடி 15 கிலோ 16 கிலோ நீளமுள்ள ஒரு தந்தத்தை வாங்கி வச்சுருப்பான். அந்த தந்தில் ஒரு பீஸை வெட்டி நான் கைவினைப் பொருள் செய்கிறேன், ஒரு டாலர் செய்கிறேன், ஒரு மோதிரத்தில் போடுற ஒரு கல் செய்கிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு அந்த 15 கிலோ தந்தத்தையே 10 வருஷம் வச்சுருப்பான். பில் இருக்குது, தந்தம் இருக்குது, இந்த கள்ளச்சந்தையில் வாங்குறத பூரா அதை பொருளாக மாற்றி விற்றுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதை சட்ட ரீதியாக தடுக்கவும் முடியல, அவனை கைது செய்ய முடியல. இந்த மாதிரியான சூழல்களில் கொஞ்சம் குறுக்கு வழியில் அவங்களெல்லாம் மிரட்டுறது, பயமுறுத்துறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்க. இது எல்லாமே டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் ஆவணமாக வச்சுருக்கார். செல்லர் யார், பர்ச்சேஸ் பண்ணுற யாருன்னு. ஆனால் அதை நிரூபிக்கிறதுல இருக்கிற சிக்கல்கள் நடைமுறையில் நீதிமன்றத்தில் நிறையா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞர்கள் அதில் தலையிட்டு அதை உடைச்சிட்றாங்க. அதே மாதிரி தான் சந்தனக்கட்டை அவர் கடத்தினது முழுக்குமே கேரளாவில் இருக்கிற ஒரு தங்கச்சன் அப்படிங்கிற ஆயில் மில்லுக்கு கொஞ்சம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பெங்களூர் பக்கத்தில் கள்ளிப்பள்ளி, அது கன்னடத்தில் கள்ளிப்பள்ளம்பாங்க, தமிழில் கள்ளிப்பள்ளம்பாங்க, தெலுங்கில் கள்ளிப்பள்ளிங்கிறாங்க. அந்த கள்ளிப்பள்ளம் அப்படிங்கிற ஊரில் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் 3 பேர் இருக்காங்க. ஜாஃபர், பாபு, ஹுசேன் அப்படின்ட்டு. காதர், பாபு, ஹுசேன், அந்த 3 பேருக்கு தான் சப்ளை பண்ணுறாரு. அவங்களும் அதே மாதிரி தான் சந்தனக்கட்டை அங்கே போச்சுன்னா வாங்கின ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் வேறு லாரியில் பேக் பண்ணி அவங்களுக்கு ரைஸ் மில், தென்னந்தோப்பு, டிரான்ஸ்போர்ட்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு மாற்றி வேறு இடத்துக்கு அனுப்பிடுவாங்க, கையில் இருக்காது. அப்போ வனத்துறை ஏரியாவில் எங்கே போச்சு என்னங்கிறத விசாரிச்சு அங்கே போய் பார்க்கும்போது பொருள் இருக்காது. இதில் இன்னொன்று, அந்த இவன் தான் வெட்டி இதுதான் வித்தான் அப்படின்னா அதுக்கான நெட்வொர்க் சரியாக இருக்கணும். நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது. வெட்டப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய கட்டை இருக்குல்ல, அடிக்கட்டை, அந்த அடிக்கட்டையினுடைய சுற்றளவும் அதனுடைய மார்க்கும் இவர் கைப்பற்றி கொண்டு வர கட்டையினுடைய மார்க்கும் ஒன்றா இருந்தால் தான் இது ப்ரூஃப் ஆகும்.
அது சாத்தியம் இல்லைங்கும் போது கேஸ் அக்யூட்டல் ஆயிரும். இந்த மாதிரி சிக்கல்னால அவங்க நிரூபிக்க முடியல. இந்த கேள்வி நீங்கள் கேட்குற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான பதில் வனத்துறையினுடைய காவல்துறையிலேயே ஆவணங்கள் இருக்குது. யார்கிட்ட விற்றாங்க, யார்கிட்ட வாங்கினான்னு. இந்த நெட்வொர்க்கை சரியாக ஒரே நேரத்தில் பிடிக்க முடியலைங்கிறனால தான் பிரச்சனை.
வீரப்பன் அவர்களுக்கு என்னைக்காவது வந்து நம்ம கடத்தக்கூடிய இந்த தந்தம் அப்படிங்கிறது என்ன ரேட்டுக்கு விற்கப்படுது அப்படிங்கிறது உண்மையான விவரம் தெரியுமா?
இல்லை, தெரியாது, தெரியாது. ஏன்னா
அப்ப அவர் என்ன விலைக்கு அதை விற்பாரு?
அது ஆரம்ப காலத்தில் ஒரு கிலோ 1000 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அதை விற்றுருக்காரு. கடைசியாக 95 96 அந்த காலகட்டத்தில் வரும்போது கிலோ 4000 ரூபா அப்படிங்கிற அளவு வரைக்கும் விற்றுருக்காங்க. அதுதான் அவங்களுடைய ரேட்டு ஒரு கிலோ.
ஆனா அவங்களுக்கு வந்து மார்க்கெட்ல செல் பண்ற ரேட்டு தெரியாது.
தெரியாது, தெரியாது. மார்க்கெட்டை செல் பண்ணக்கூடிய ரேட்டு வாங்குறவனுடைய மனதையும் கைவினைப் பொருளாக செஞ்சுருக்கிறவுடைய பொருளினுடைய நேர்த்தியும் அவனுடைய பொருளாதார சூழலை வச்சு முடிவாயிருது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் செஸ் விளையாடுறதுக்கான அந்த ராஜா ராணி அந்த மாதிரி பொம்மைகள் இருக்குல்ல, அந்த பொம்மைகள் யானைத்தந்தத்தில் செஞ்சதை வாங்கியிருக்காங்க. ஆசிய நாடுகளில் புத்தருடைய சிலை அல்லது அந்த நட்சத்திரங்கள் இந்த மாதிரி கைவினைப் பொருட்களாக வளையல், இன்னும் தாய்லாந்து, மலேசியா, பர்மா போன்ற நாடுகளில் பெண்கள் அணியக்கூடிய வளையலில் யானைத்தந்தத்தில் செய்யப்பட்ட வளையல்கள் இருக்குது. அது விலை கொடுத்து வாங்குறாங்க. அதாவது தங்கம், வெள்ளி, அடுத்ததாக யானைத்தந்தம் மார்க்கெட்டில் விற்கிற அளவுக்கான இருந்திருக்கு. இதையெல்லாம் முழுமையாக ஆய்வு செய்து எங்கெங்கே எந்த மாதிரியான பொருள் விற்கிறாங்க, இது எப்படி கொண்டு வராங்க, இது எப்படி சட்டவிரோதம் போகுங்கிறது எல்லாத்தையும் ஒரு மிக மிக சிறந்த ஒரு ரெக்கார்டாக ரெடி பண்ணி அதை மத்திய அரசுக்கு அனுப்பி மத்திய அரசு மூலமாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு போய் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருக்கிற அந்த புகார்களை எடுத்து தான் 1987ஆம் ஆண்டு சர்வதேச அளவில் கைவினைப் பொருட்களாக யானைத்தந்தத்தில் செய்யப்பட்ட எந்த பொருளையும் யாரும் விற்கக்கூடாதுங்கிற ஒரு பொது நடைமுறையை ஐக்கிய நாடுகள் சபை கொண்டாடுது. அதுக்கு பிறகு அந்த தந்தம் ஓரளவுக்கு வெளிப்படையாக விற்கிறது குறைஞ்சிருச்சு. இன்னும் கள்ளச்சந்தையில் விற்றுட்டு தான் இருக்குது.
இந்த இடத்துல வீரப்பன் அவர்கள் எப்போ ஆட்சிக்கு எதிராகவும் அதிகாரத்திற்கு எதிராகவும் மாறுறாரு சார்?
இல்லை, அவர் ஆட்சிக்கு எதிராகவும் அதிகாரத்துக்கு எதிராகவும் மாறின காலகட்டங்கிறது 96. அதான் இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோவில் ஒரு அரசியல் சார்ந்த சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பார். அதுக்கு முந்தைய அவருக்கு பெரிய அளவில் அரசியலில் பெரிய அளவு ஈடுபாடு கிடையாது. ஆனால் 80கள்லேயே கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற 600 சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளர்களாக போட்டியிட்டவங்க இவர்கிட்டலாம் உதவி கேட்டிருக்காங்க. இவர் காங்கிரஸ் கட்சியை ஆதரிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு பிறகு அதிலிருந்து வெளியில் வந்துடுறார். வெளியில் வந்துட்டு முழுமையாக தலைமறை வாழ்க்கை போயிடுறாரு. 96இல் ஒரு அரசியல் பார்வைக்கு வர்றதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டங்களில் 91 96 ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ காவல்துறைக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க. அந்த சுதந்திரம் பல இடங்களில் தவறாக பயன்படுத்தப்பட்டது. எனக்கு தெரியும், அந்த காலகட்டங்களில் ஒரு 10 காவல் நிலையங்களில் லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஒரு 5-6 காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியில் பெண்கள் பாலியல் சித்திரவதைக்குள்ளாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வாச்சாந்தி மலை கிராமத்தில் ஒரு 18 பெண்கள் பாலியல் சித்திரவதைக்குள்ளானாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. வீரப்பன் தேடுதல் வேட்டையில் போன அதிரடிப்படையினரே செம்மந்தி மலையில் ஒரு இடத்துல அந்த மாதிரி பாலியல் அத்துமீறல்கள் ஈடுபட்டாங்க, பாலியல் சீண்டல்கள் ஈடுபட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இதையெல்லாம் அரசு கண்டிக்கலை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை. அப்படி
இது அரசு கண்டிக்கலையா இல்லை அவர்களுடைய காதுகளுக்கு செல்லலையா?
அரசு கண்டிக்கவும் இல்லை, முறையாக நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்னும் சில இடங்களில் சில மக்கள் உரிமை அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சி, சில அரசியல் சார்ந்த கட்சிகள்லாம் போராடி அவங்க மேலே வழக்கு பதிவு செய்ய வச்சாலும் அந்த வழக்குக்கு அந்த அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்கல. குறிப்பாக வாச்சாத்தி சம்பவத்தில் நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுது, நீதிமன்றம் உத்தரவு போடுது. அந்த 18 பெண்களையும் நிற்க வச்சு இந்த ரைடுக்கு போன அதிகாரிகள் இருக்காங்க, ஒரு 300 பேருக்கு மேலே போகிறாங்க. இந்த 300 அதிகாரிகளையும் நிற்க வைங்க, அவங்க அடையாள அணிவகுப்பு நடத்துனாங்க. அப்போ இந்த 300 அதிகாரிகளும் அந்த பெண்கள் அடையாள அணிவகுப்பு பார்க்க போகிறவங்கள மிரட்டுறாங்க. நாங்கள் வர முடியாதுன்னு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 300 பேருமே நீதிமன்றம் வர சொல்லி அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் நீதிபதி பதிவு பண்ணுறார். இவங்க வந்து எங்கள் முன்னாலேயே இந்த பெண்களை மிரட்டுறாங்க, நாங்கள் வரிசைப்படி நிற்கணும்னு உங்கள் பேரை சொன்னால் எங்கேட்டே பேரை மாற்றி சொல்கிறாங்க, பல முறை சம்மன் அனுப்பி வரமாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது நீதிபதியினுடைய பார்வையிலேயே இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க போது இந்த குற்றம் உண்மைன்னு தான் இப்போ அவங்க அவ்வளோ பேருக்கு தண்டனைக்குள்ளாக்கிட்டாங்க. இந்த மாதிரி இது வந்து அரசு கட்டாய மரியாதை கொடுத்து, நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுத்து இவங்களை எல்லாமே அணிவகுப்பு போக வச்சிருக்கணும். போகாதவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும், அல்லது குற்றச்சாட்டுக்குள்ளானவங்க மேலே ஒரு குறைந்தபட்ச பணி நீக்கம், இடைநீக்கம் ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கணும். எதுவுமே செய்யலை. அந்த மாதிரியான அந்த சூழலில் தான் இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மனித உரிமை ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் எல்லாமே கண்டிக்குது. வீரப்பனும் அதை கண்டிக்கிறார். அப்போ ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த பிரச்சாரத்தை அவர் ரொம்ப முன்னிலைப்படுத்துகிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக கலைஞர் ஏற்கனவே முதலமைச்சராக இருக்கார். அவருடைய ஆட்சி காலத்துக்கு இந்த மாதிரிலாம் தவறு நடக்கலை. ஒருவேளை இந்த மாதிரி ஏதாவது தவறு நடந்திருந்தாலும் அவங்களை தண்டனைக்குள்ளாக்கியிருப்பார். அவர் ஓரளவுக்கு நேர்மையான நிர்வாகி, அதனால் அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார்.
இப்போ ஒர்க் ஷாப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அந்த ஒர்க் ஷாப்னால பழங்குடியின மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இப்போ வரைக்குமே அதிலிருந்து மீள முடியாமல் இருக்காங்க இல்லையா? அந்த ஒர்க் ஷாப்பில் இவ்வளோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அதில் யாருக்குமே வந்து இது பண்ணுற தப்பு, இது மனித உரிமை மீறல் அப்படிங்கிறது தெரியாதா? இல்லை அவங்கக்கிட்ட வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துங்க அவங்கள, அப்போ தான் உண்மை வரும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கட்டாயப்படுத்தப்பட்டாங்களா?
இல்லை, அது ஒரு சூழல் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒர்க் ஷாப் அப்படிங்கிற அந்த ஒர்க் ஷாப் செட் இருந்தது மாதேஸ்வரன் மலை அப்படிங்கிற ஒரு இடம்.
ம்.
மாதேஸ்வரன் மலையினுடைய கிழக்கு பக்கம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 18-20 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே பயணிக்கணும், இடையில் ஊர் கிடையாது.
ம்.
மேற்கு பக்கம் கௌதலிங்கிற ஊர்லேருந்து காட்டுக்குள்ளே பயணிக்கணும், ஒரு 30 கிலோமீட்டர் ஊர்கள் கிடையாது.
ம். ம்.
இந்த 30வது கிலோமீட்டரில் இருக்கிற கௌதலிலேயே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கிருந்து யாராவது ஒரு நபர் அந்த ஊரை சார்ந்தவனாக இருந்து உள்ளே போனால் பரவாயில்ல, அல்லது கோயிலுக்கு போகிறவனாக இருக்கணும். மூன்றாவது நபர்களாக வேறு யாராவது வந்தால் அவங்க வனத்துறை அனுமதிக்க மாட்டாங்க. உள்ளே போனால் என்ன நடந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
அந்த பயத்தில் யாருமே போகலை. தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து பானார் வழியாக அந்த பக்கம் போகிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு 2 பேருந்து 3 பேருந்து போகும். அந்த பேருந்தில் பயணிகளை தவிர வேறு யாரும் போக மாட்டாங்க. இந்த மாதிரி வழக்கறிஞர்களோ மனித உரிமை ஆர்வலர்களோ பத்திரிகையாளர்களோ அங்கே போக முடியாது. அப்படியே அதை தாண்டி மாதேஸ்வரன் மலை வரைக்கும் போயிட்டாலும் மாதேஸ்வரனுடைய கோயில் நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியை தாண்டி வெளியில் இடத்துக்கு போகிறோம்னா அங்கே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும்.
ம்.
அந்த போலீஸ் பாதுகாப்பு ஒரு மதில் சுவருக்கு உயரமான ஒரு மதில் சுவர், அதுக்கடியில் ஒரு கேட்டு, அந்த கேட்டு வழியாக உள்ளே யாரும் போக முடியாது. அந்த கேட்டுக்குள்ளே போனோம்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு பிறகு ஒரு செட்டு, அந்த செட்டை சுற்றிலுமே அதிரடிப்படை வீரர்களும் அதிகாரிகளும் குடியிருக்கிறதுக்கான கெஸ்ட் ஹவுஸ் சின்ன சின்ன ரூம் இருக்குது.
ம்.
அதுக்கு நடுவில் தான் அந்த ஒர்க் ஷாப் இருக்குது. ஒர்க் ஷாப்பில் என்ன நடந்தாலும் வெளியில் யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாங்க. ஒர்க் ஷாப்பில் இருந்து யாரும் வெளியே திரும்பி வரல. போனவங்க அவ்வளோ பேரையும் ஒன்றா சுட்டு கொன்னாங்க. இன்னொன்று கேஸ் போட்டு மைசூர் ஜெயிலில் போட்டாங்க.
ம்.
மைசூர் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு என்ன பயம் இருக்குன்னா, இந்த ஒர்க் ஷாப்பை பற்றி வெளியில் பேசுகிறாங்க. இப்போல்லாம் 2010 வழக்கிலேருந்து விடுதலையான பிறகு பேசுகிறாங்க. அந்த காலகட்டத்தில் பேசுனா மீண்டும் நம்ம வேற ஒரு வழக்கில் கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்களோங்கிற ஒரு பயம்.
ம் ம் ம்
அதனால் அதை பற்றி பேசல. அந்த காலகட்டத்தில் இந்த 92 93 காலகட்டத்தில் மனித உரிமை அப்படிங்கிற ஒரு சொல் கிடையாது, நடைமுறையில் இல்லை. 93க்கு பிறகு இந்தியாவில் மனித உரிமைகள் அமைப்பு, மனித உரிமைகளுக்கான சட்டம் இயற்றப்பட்டதாக சொன்னாலுமே சட்டத்துக்கான கைட்லைன் இல்லை.
ம்.
அது அப்புறம் 96 97க்கு பிறகு தான் இதெல்லாம் விழிப்புணர்வு வந்து வெளியில் இருக்கிற மனித உரிமை ஆர்வலர்கள் இதை பற்றி அந்த செய்திகள் வெளியில் வந்ததுக்கு பிறகு நடந்தது எல்லாமே மனித உரிமை மீறல் அப்படிங்கிறது நிரூபிக்கிறதுக்கான போராட்டம் நடந்தது. அதில் ஓரளவுக்கு நிரூபிச்சிட்டோம்.
பழங்குடியின மக்களுக்கு வந்து இந்த ஓட்டுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது அந்த காலகட்டங்களில். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட அந்த மக்களுக்கு கூட ஓட்டுரிமை அப்படிங்கிறது இல்லையா? ஒருவேளை இதனால தான் அரசியல் கட்சிகள் அவங்கள கைவிட்டுட்டாங்களோ?
இல்லை, ஓட்டுரிமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த வாக்கை நம்ம அவசியமாக செலுத்தி ஆகணும், அந்த வாக்கு தான் இந்த பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி சரியான புரிதல் இல்லை, விழிப்புணர்வு இல்லை.
விழிப்புணர்வு இல்லை. ம்
இரண்டாவது, ஒரு 40 விழுக்காடு 50 விழுக்காடு தான் அங்கே வாக்கு பதிவாகும்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஈரோடு மாவட்டம் அப்படிங்கிறது ஈரோட்டிலேருந்து அடுத்து அந்தியூர், அந்தியூருக்கு அடுத்து பர்கூர் மலை, அந்த ஒரு தொடர்பு இருக்குது.
ம்
அந்த பர்கூர் மலையினுடைய அடுத்த கண்டினியூட்டி சேலம் மாவட்டம் குளத்தூருக்கு பக்கத்தில் வருது. அங்கே ஒரு கத்திரி மலைன்னு ஒரு 300 மக்கள் இருக்காங்க, 100 வீடுகளுக்கு பக்கம் இருக்குது. இந்த மக்கள் 7 மலைகளை ஏறி இறங்கித்தான் பர்கூர் போக முடியும். ஆனால் இவங்க ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் தொடர்பு எல்லாமே கத்திரி மலையின் கீழே இருக்கக்கூடிய கத்திரிப்பட்டி, கோவிந்தபாடி அப்படிங்கிற இந்த சேலம் மாவட்டத்தை ஒட்டி இருக்குது.
ம் ம்
அவங்க 2011 அல்லது 12ஆம் ஆண்டு வரைக்கும் தேர்தலில் வாக்களித்ததே கிடையாது. ஏன்னா அவங்க பள்ளிக்கூடம் வர்றது, மருத்துவமனைக்கு வர்றது, சந்தைக்கு வர்றது, ஆடு மாடு வாங்குறது, விற்கிறது எல்லாமே சேலம் மாவட்டத்தோடு இருக்குது. வாக்குரிமை மட்டுமே அந்த பகுதியில் இருக்குது. அதனால் அவங்க அதை பற்றி ஒரு பொருட்டாக எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் ஒரு 300 ஓட்டுக்காக இவ்வளோ தூரம் வர்றதில்லை.
ம்
இப்போ கட்டாயப்படுத்தி இங்கேருந்து ஒரு பேருந்து வச்சு அவங்கள கூட்டி போய் பர்கூரில் ஓட்டு போட வைக்கிறாங்க. அதாவது கத்திரிமலையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் மலையில் கீழே இறங்கி ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி மேட்டூர் வந்து அங்கிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் அந்தியூர் போய் அந்தியூர்லேருந்து மீண்டும் மலை மேலே ஒரு 45 கிலோமீட்டர் போய் தான் அவங்க ஓட்டு போடணும்.
ம் ம்
இது யார் செய்வா? அதனால் அவங்களும் அதை பற்றி கவலையவில்லை. இந்த மாதிரி பல கிராமங்கள் இருக்குது.
ம்.
அதனால் அந்த மக்களுக்கு நம்ம சாப்பிட்றோம், விளையுது, ஆடு மாடு மேய்க்கிறோம், விற்கிறோம், அதோடு சரி. அதை தாண்டி அவங்க வேறு எந்த தொடர்புக்கும் வரல, எந்த விதமான நாலேஜும் அவங்களுக்கு இல்லை. அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய பின்னடைவு. இவங்களுக்கு போலீஸ் யார், இராணுவம் யார், வீரப்பன் யாருன்னு தெரியாது. வீரப்பன் போய் தண்ணி கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க, போலீஸ் போய் தண்ணி கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க, இராணுவம் போய் கேட்டாலும் கொடுப்பாங்க, நம்ம போய் தண்ணி வேணாலும் கொடுப்பாங்க. இதை ஒரு குற்றமாக போலீஸ் பார்த்துக்கிட்டு அவங்களை அடித்தது தான் பெரிய சிக்கல்.
இப்போ வீரப்பன் அவர்கள் வந்து அரசியலில் தனக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு பக்கபலமாக ஒருத்தர் அரசியலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரையுமே அந்த நேரத்தில் வந்து செட் பண்ணணும்னு நினைக்கலையா?
இல்லை, அரசியல் இருக்கிற யாரும் அவருக்கு உதவும் அப்போ தயாராக இல்லை. ஏன்னா 91 96 காலகட்டத்தில் தமிழ்நாடு காவல்துறை அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்த அதிகாரிகள், வாழ்ற தேவாரம் போன்ற ஆட்கள் எல்லாமே யாராவது வீரப்பன் விவகாரங்களில் துணிஞ்சு பேசினா அவங்கள தூக்கி தடாவில் உள்ள உட்கார வைக்கிற அளவுக்கான அந்த சூழல் இருந்தது. அதனால் வீரப்பன் விவகாரத்தை யாருமே பேச தயாராக இல்லை. இன்றைக்கி 2000க்கு பிறகு பிறந்த இளைஞர்கள் அது ஒரு முன்னிலைப்படுத்துகிறாங்க. வீரப்பனை ஹீரோவாக எடுத்துக்கிறாங்க, சட்டையில் போட்டுக்கிறாங்க, பைக்கில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. ஆனால் வீரப்பன் உயிரோட அந்த காலத்தில் அவரை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டங்களில் மாநில அரசு ராஜகுமார் கடத்தப்பட்ட போது வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்தினதையே உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டிச்சது.
ம்.
வீரப்பன் ஒரு தேடப்படும் குற்றவாளி, அவனை இராணுவ ரீதியாகவோ காவல்துறை ரீதியாகவோ நீங்கள் பிடிக்கிறத விட்டுட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது தப்புன்னு சொல்லிச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டே அவரை கண்டிக்கும் போது அதுக்கு கீழ் இருக்கிற எந்த அதிகார அமைப்பு அவருக்கு ஆதரவாக பேச முடியல. அந்த மாதிரியான சூழல் தான் இருந்தது.
இப்போ நீங்கள் குறிப்பிட்ட அந்த காவல் அதிகாரி இருக்கார் இல்லையா, அவரை வந்து இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ஐக்கானாக பார்க்குறாங்க. அவரை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த தருணத்தில் இவரா இத்தனை கொடுமைகளை செஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுது.
இல்லை, இதில் ரெண்டு விதமான பார்வை இருக்குது.
ம்.
வீரப்பனுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறவங்களுடைய பார்வை வீரப்பனுடைய செயல்பாடை நியாயப்படுத்தும்.
ம்.
காவல்துறையோட இணக்கத்தில் இருக்கிறவங்களுடைய பார்வை காவல்துறை அதிகாரி நியாயப்படுத்தும். இதுக்கு ரெண்டுக்கு இடையில முரண்பாடு இருக்குது. நம்ம சமமான கண்ணோட்டத்தோடு பார்த்தோம்னா இதுலேயும் குறைகள் இருக்குது, இதுலேயும் குறைகள் இருக்குது. இந்த குறைகளை தவிர்த்துட்டு அவங்க வேலை செஞ்சாங்கன்னா சிறப்பாக இருக்குது. இப்போ வால்டர் தேவாரம் அப்படிங்கிற அந்த நபர் வந்து பல விஷயங்களில் ரொம்ப மக்கள் போற்றக்கூடிய வகையில் செயல்பட்டிருக்கார்.
ம்.
ஆனால் பல விஷயங்களில் ரொம்ப மூர்க்கத்தனமாக, அதாவது அவங்க வந்து அரசினுடைய அடிமைகள், அரசு அதிகாரிகள்ங்கிறது அரசினுடைய ஒரு வகை அடிமைகள் தான். அந்த அரசு எதை விரும்புதோ அதை செயல்படுத்தணும். அந்த மாதிரி நான் நோக்கத்துக்கு தான் வர்றாங்க.
ம்.
அந்த மாதிரி நான் நோக்கத்துக்கு வரும்போது அரசுக்கு எதிராக போராடக்கூடிய அத்தனை பேருமே அவர் வந்து தீவிரவாதியாக பார்க்குறாரு.
இல்லை, அப்படி பார்த்தா பெண்கள் மீது கை வைக்கிற அந்த வர்க்க புத்தி அப்படிங்கிறது எங்கேருந்து வருது?
இல்லை, அந்த அந்த புத்தி வந்து இதில் நம்ம பல்வேறு விதமான சர்ச்சைகள் வரும்.
ம்.
நக்சல் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரட்சியாளர்களாக இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பெண்கள் சம்பந்தமான விஷயங்களை வந்து காவல்துறை எந்த இடத்துலையுமே தவறாக நடக்கலை.
ம்.
அவங்கள வந்து பெண்களை விசாரணைக்கே கூப்பிடல. வீரப்பன் விவகாரங்களில் மட்டும் இந்த பெண்கள் மீதான தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது. அதுவும் தமிழ்நாடு காவல்துறையை விட கர்நாடகா தான் அதிகம்.
ம்.
கர்நாடகா அதிகம், தமிழ்நாட்டில் அது அதிகமாக இல்லை. ஆனால் தமிழ்நாடும் குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு 10-12 பேருக்கு மேலே தங்களுடைய சட்டவிரோத காவலில் பல நாள்கள் வச்சுருந்தாங்க, பல மாதங்கள் வச்சுருந்தாங்க.
ம்.
அது இவர் பொறுப்பில் இருந்தப்போ தான் நடந்தது.
ம்.
அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், நான் இன்னொரு பக்கத்தில் அதை பார்க்கும்போது இந்த பெண்கள் இவங்க எல்லாமே தன்னுடைய கணவனோடு வீரப்பன் குழுவோடு சேர்ந்து பல நாள்கள் காட்டுக்குள்ளே சுற்றியிருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு பல இடங்கள் தெரியும். நாங்கள் அந்த ஒரு 18-20,000 சதுர கிலோமீட்டர் காட்டில் ஒரு 3-4 லட்சம் பேர் தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதி காடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்கள எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நாங்கள் ஒரு சந்தேக வழக்கில் கைது பண்ணோம்னா அந்த நபர் இவங்களுக்கு தெரியுமாங்கிறத நாங்கள் கிராஸ் செக் பண்ணோம்.
ம்.
அதுக்காக நாங்கள் வச்சுருந்தோம். அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம், எல்லாம் கொடுத்துருந்தோம், எங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தோம்.
ம்.
ஏன்னா எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம், மத்திய அரசு திட்டுது, மாநில நீதிமன்றம் திட்டுது, வீரப்பனை ஏன் பிடிக்க முடியலன்னு நாங்கள் என்ன செய்கிறது?
அந்த சூழலில் இவங்களை பாதுகாப்பாக தான் வச்சுருந்தோம். வச்சு எதிர்காலங்களில் யாராவது ஒரு குற்றவாளிகள் எங்கிட்ட கிடைச்சாங்கன்னா அவங்கள வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்காக இவங்களை நான் வச்சுருந்தோம். இவங்களை வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா இவங்க பார்த்தாலுமே கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. அது நாங்களுடைய நோக்கம் வீரப்பனை பிடிக்கணும், அதுக்காக தான் நாங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க.
வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமாக இருந்தார், நிறைய ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனால் வீரப்பன் அவர்களே ஒரு கட்டத்தில் வெளியே ஒருத்தவங்களுக்கு வந்து குறிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற போது அவங்களே கொலை செய்திருக்காரு.
ஆமாம், நிறைய நடந்திருக்கு. இப்போ அவர் செஞ்சிருக்கிற கொலையிலேயே பழங்குடிகள் மக்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேருக்கு மேலே கொண்டிருக்காரு.
ம்.
அவங்க எல்லாமே அவருடைய பார்வையில் துரோகின்னு சொல்கிறார்.
ம்.
அந்த மக்களுக்கு ரெண்டு விதமான சிக்கல் இருக்குது. ஒன்று, வீரப்பன் குழு வருது அப்படிங்கிற தகவலை போலீஸுக்கு சொல்லினா போலீஸ் அடிப்பாங்க, சித்திரவதை முகாமில் கொண்டு போய் வச்சுருவாங்க. வீரப்பனுக்கு உதவி செஞ்சால் தடா வழக்கில் உள்ள போயிடுவான். நாங்கள் என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
அந்த மக்கள் தான் ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க. வீரப்பன், போலீஸ் இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கு இடையில் அதிகமாக பாதிக்கப்பட்டது அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான்.
ம்.
அந்த பாதிப்பு உண்மையிலேயே ரெண்டு தரப்புல இருந்துமே கிடச்சிருக்கு. வீரப்பனும் பழங்குடி மக்களுக்கு ஆதரவானவர் அப்படின்னு நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு சில நேரங்களில் உதவி செஞ்சுருக்கார்.
ம்.
அதே நேரத்தில் வீரப்பனை பற்றி தகவல்களை போலீஸுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற காரணத்தினால பலர் கொண்டு இருக்கார். அதை அவரும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சிருக்கலாம்.
ம்.
இவனுக்கு தெரியாது பாவம் என்ன செய்வான் அப்படிங்கிறத பற்றி அவரும் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அவர் எல்லாம் யோசிக்கல. அவர் ஒரு வேகத்தில் அதை எல்லாமே செஞ்சுருக்கார். அதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது.
என்னோட இறுதி கேள்வியா, வீரப்பன் அவர்கள் இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே அவர் மறைந்துட்டார். அவருக்கான எல்லா முடிவுகளுமே எழுதப்பட்டு விட்டது அரசால். அப்படின்னும் போது இப்போது அந்த மாதிரியான கடத்தல் சம்பவங்கள் நடைபெறதே இல்லையா?
நடைபெற்றுட்டு தான் இருக்குது. அதனுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் கொஞ்சம் கூட குறைய இருக்குது.
ம்.
இன்றைக்கும் மரக்கடத்தல் நடந்துகிட்டு இருக்குது. சந்தன மரம் இல்லை, சந்தன மரம் முழுமையாக அழிஞ்சிட்டு. கர்நாடக வனத்துறை மீண்டும் கொஞ்சம் அந்த மரங்களை வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி தேக்கு மரங்கள், ஈட்டி மரங்கள், வேங்கை மரங்கள் இந்த மாதிரி நடக்குது. யானை தந்தம் கடத்தல் அப்படிங்கிறது எங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2-3 யானைகளாவது ஆண் யானைகள் கொல்லப்பட்டு தந்தம் எடுக்கப்பட்டதான்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்குது. அது இருந்துகிட்டு தான் இருக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
இப்போ அந்த கேங்கை பிடிக்கிறதுக்கு வழியே கிடையாதா? இதை நிறுத்தவே முடியாதா?
இல்லை, இது நிறுத்தவே முடியாதுன்னா சட்டம் கடுமையாகணும்,
ம்.
அல்லது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும். இப்போ யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட ஒரு பொருள் நான் வாங்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் முடிவெடுத்தால் தான் அதை நிறுத்த முடியும். அந்த முடிவு எடுக்க வைக்கிறது பல்வேறு விதமான எண்ணமும் வாழ்க்கை சூழலும் உள்ள மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் சாத்தியம் இல்லை. அப்போ சட்டங்களை கடுமையாக்கணும்.
ம்.
இப்போ இருக்கிற சட்டத்தையே இன்னும் எளிமைப்படுத்தணும் ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களில் சட்டத்தை அதிகமாக்குறதுக்கு, கடுமையாக்குறதுக்கான வாய்ப்பு இந்தியாவில் ரொம்ப குறைவு. ஏன்னா அதையெல்லாம் சமூகம் ரொம்ப சீரழிவை நோக்கி போகுது. இது மேற்கத்திய நாடுகளில் சாத்தியமாக இருக்குது. இப்போ குறிப்பாக அமெரிக்கா மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிற சட்டங்கள் எல்லாருக்கும் பொதுவானது தான்.
ம். ம்.
ஒரு பொருள் தடை செய்யப்பட்ட பொருள், அந்த பொருளை யார் வச்சுருந்தாலும் குற்றம் அப்படிங்கிற அளவுக்கு அதை சரிப்படுத்துகிறாங்கன்னா அது இங்கே சாத்தியமாகும். அது சரிப்படுத்தாத வரைக்கும் அந்த வேட்டை இதெல்லாம் நான் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் textiles.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.